அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கம். நான் எடுத்துள்ள தலைப்போ பெண் கல்வி. பெண் இல்லாமல் பெருமையும் இல்லை, பெண் கல்வி இல்லாமல் வளர்ச்சியும் இல்லை என்பதை நிரூபித்து காட்டிய பல பெண்களின் வரலாற்றை நாம் அறிவோம். ஒரு பெண்ணிற்கு கொடுக்கப்படும் கல்வி அது அந்த குடும்பத்திற்கு கொடுக்கப்படும் கல்வியாகும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்பதை நிரூபித்து காட்டும் விதமாக பல பெண்கள் ஆட்சியாளராகவும் மருத்துவராகவும் வல்லுநர்களாகவும் முதலமைச்சர்களாகவும் இருந்து சாதித்துள்ளனர். இடைக்காலத்தில் சமூக அமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாகவும் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலை ஏற்பட்டு பன்முறை அரசியல் மாற்றங்களினாலும் சமூக தோற்றங்களினாலும் பல மாற்றங்களை பெண்கள் அனுபவித்து வந்துள்ளனர். அதனால் அச்சூழலில் பெண்களுக்கு கல்வி பாதிக்கப்பட்டு ஆண்கள் மட்டுமே கல்வி கற்க வேண்டும் என்ற சூழலும் ஏற்பட்டது. இந்திரா காந்தி, ஜான்சி ராணி, ஜெயலலிதா போன்றவர்கள் இந்த மண்ணில் சாதித்துள்ளனர். அவர்களை தொடர்ந்து பி வி சிந்து, கல்பனா சாவ்லா இன்னும் பல பெண்கள் சாதனை பெண்களாக திகழ்ந்து கொண்டுதான் வந்திருக்கின்றனர். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், ஆனால் நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்னும் பாரதிதாசனின் கூற்றுக்கிணங்க பெண்கள் கல்வி பயில வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்புவியாளும் மன்னர்கள் கவியாளும் புலவர்களை போற்றினர் என்பது வரலாறு கூறும் உண்மை. இப்புவியாளும் மன்னவர்களுக்கு நல்லெண்ணவற்றை எடுத்துச் சொன்ன புலவர்களுள் பெண்களும் அடங்குவர் என்று சொல்லத்தான் வேண்டும். சமூக காலத்தில் பெண்களுக்கு நல்ல பெயர் இருந்து வந்துள்ளது. ஆனால் இடைக்காலத்தில் சமண பௌத்த சமு சமுதாயத்தின் கீழ் கொண்டிருந்த பெண்களின் கொள்கையால் பெண்களை இழிவான முறையில் நடத்தினர். பின்னர் வைணவமும் சைவமும் தலை தூக்கிய பிறகே பெண்களுக்கு முன்னேற்றம் கிடைத்தது என்றே சொல்லலாம். எந்த ஒரு சமுதாயத்திலும் செய்ய வேண்டிய முதலீடு என்னவென்று தெரியுமா? பெண்களுக்கு கல்வி கொடுப்பது மட்டுமே ஆகும். பெண்களுக்கு கல்வி கொடுத்தால் அது அந்த குடும்பத்திற்கு கொடுத்ததற்கு சமம் என்றே சொல்லலாம். பெரியாரின் பார்வையில் எவையெல்லாம் பெண்ணியம்? பெண்களின் கைகளில் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்கள், அதுவே பெரியாரின் பெண்ணியம் ஆகும். பெண் விடுதலையும் பெண் சுதந்திரமும் இன்னும் கோரப்படும் விஷயங்களாக இருப்பதே வேதனை அளிக்கின்றது என்று சொல்லலாம். எந்த ஒரு செல்வத்தையும் நாம் ஈட்டி விடலாம், ஆனால் கல்வி மட்டுமே என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய செல்வம். அச்செல்வத்தை நம்மால் முடிந்தவரை பெண்களுக்கு கொடுத்து பார்க்கலாமே. பெண்ணே, நீ கலங்குவதற்காக பிறக்கவில்லை, சூரியன் போல் ஒளி வீசுவதற்காக பிறந்துள்ளாய். பெண்ணே, நீ மற்றவர்கள் நிழலில் வாழ பிறக்கவில்லை, உன் நிழலில் மற்றவர்கள் வாழ பிறந்துள்ளாய். ஓர் ஆணுக்கு பின்னால் பெண் என்பதற்காகவா நீ பிறந்துள்ளாய்? இல்லை, ஓர் ஆணுக்கு நிகரானவள் பெண் என்பதற்காகவே நீ பிறந்துள்ளாய் என நினைவில் வைத்துக்கொள். உலகை வீட்டை அழகாக்கிய பெண்களுக்கு உலகை அழகாக அழகாக்க பெண் கல்வியை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.